இன்றைக்கி இந்த டாஸ்கில் 7 ரூல்ஸ் போட்டாங்கன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். முடிஞ்சால் அந்த வீடியோ போய் பாருங்கள். முதல்ல 3 ரூல்ஸ் போட்டாங்க, அதுக்கப்புறம் 7 ரூல்ஸ் போட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னென்னா அருணுக்கும் வராது அந்த மீட்டிங்க்கு கூப்பிட்ருக்காங்க. அப்போ அருண் வந்து ரெஸ்ட் ரூம் வந்திருக்கு போல இருக்குது. ஸோ அருண் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு இருக்காரு. அப்போ முத்து வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சீக்கிரமாக போயிட்டு வரேன்னா நான் வரது வரைக்கும் அந்த மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு அருண் சொன்னதுக்கு இவங்க இல்லை நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம், நீங்கள் சீக்கிரமாக போயிட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஸ்டார்ட் ஆஃப் the problem. இதுக்கப்புறம் தான் அப்படியே ஆர்கியூமெண்ட் ஆர்கியூமெண்ட் போய் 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 அப்படியே சண்டை வந்துகிட்டே இருந்துச்சு. சண்டைக்கு ஒரு முடிவே இல்லை. இவங்க என்னென்னா யூனியன் லீடர் வந்து 3 பேர், நீங்கள் 3 பேரை நாமினேட் பண்ணுங்கள், அதில் நாங்கள் ஒருத்தரை சூஸ் பண்ணுறோன்னு சொன்னால் அருண் டீமில் அவங்க கன்வின்ஸே ஆகலை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளியில் எந்த கம்பெனிலையுமே வந்துட்டு ஒர்க்கர்ஸ் தானே சூஸ் பண்ணுவாங்க, அவங்க சைடு பாயிண்ட் கரெக்டாக இருந்தாலும் இந்த பக்கம் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பிக் பாஸ் நாங்கள் தான் எல்லா ரூல்ஸும் போடணும்னு சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு எந்த ஒரு கேட்சுமே இல்லை, ஸோ நாங்களும் ஏதாவது சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மீன்வேல் இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் வந்துட்டு இந்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா கிட்ட ராணவை கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதை வந்து ராணவும் பவித்தை எல்லாரும் சேர்ந்து ராணவ் அருண் பேச்சை கேட்டுட்டு ராணவ் எல்லாருமே சேர்ந்து ட்விஸ்ட் பண்ணி முத்துக்குமரன் சொடக்கு போட்டு கூப்பிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அக்யூசேஷன் வைக்கிறாங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சொடக்கு போட்டு கூப்பிடலை, கூப்பிட்டுருந்தேன்னு ஒன்றுனா நான் வந்துட்டு ஷோ விட்டே வெளியே போயிடுறேன், நீங்கள் வந்து குறும்படம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்கெல்லாம் முத்துக்குமரனோட மெமரி பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ஸோ எல்லோரும் நைஸாக பயந்து பேக் அடிச்சுட்டு, இல்லை நீங்கள் சொடக்கு போட்டிங்கன்னு சொல்லலை, கையை இப்படி நீட்டி கூப்பிட்டீங்கன்னு தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் அடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அருண் ஒரு பக்கா மாஸ்டர் பிளான் போடுறாரு. என்ன பிளான் போடுறாரு அப்படின்னா, இவங்ககிட்ட ஒர்க்கர்ஸ் கிட்ட எல்லாம் என்னை வந்து மேனேஜரை அனுப்பிடாதீங்க, நான் இங்கேயே இருக்கிறேன், அதனால நான் நாமினேஷன் ஜோன்லேருந்து நாமினேஷனுக்கு போனாலும் எனக்கு கவலை இல்லை, அதே கார்னர் ட்ராமா அப்படியே ஸ்ட்ராட்டஜி போட்டு ட்ராமா பண்ணுறதுக்கு. ஏன்னா என்ன நீங்கள் இப்போ ஒரு மேனேஜர் ஆகிட்டாருன்னா இவருக்கு ஸ்கோர் பண்ண முடியாது இல்லையா, இவர் வந்து ஒர்க்கராக இருந்துக்கிட்டு நான் அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி தான் மார்னிங்லேருந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவர் உண்மையிலே ட்ரை பண்ண மாதிரி ஓட்டிங்கில் தேர்ட் பிளேஸ், லாஸ்ட்லேருந்து தேர்ட் பிளேஸில் இருந்தவர் இப்போ லாஸ்ட்லேருந்து சிக்ஸ்த் பிளேஸ்க்கு வந்துட்டார். ஸோ அவர் ஓட்டிங் வந்து ஓட்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இவருக்கு ஓட் போடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் ஃபேன்ஸ் கிடையாது, ஆன்டி முத்து பீப்புள் தான். அதாவது முத்துக்குமரனுக்கு எகென்ஸ்டாக நிற்கிறாருங்கிறதுக்காக இவங்க எல்லோரும் சேர்ந்து இது பண்ணுறாங்க, அருணுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுக்குள்ளே என்னென்னா கடைசி ஒரு விதமாக வந்து மஞ்சரியும் முத்துவும் சேர்ந்து இது வந்து யூனியன் லீடர் இல்லை, நீங்கள் ஒரு யூனியன்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு கடைசி ஒரு விதமாக கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க 3 பேர் சொல்கிறாங்க. அந்த 3 பேரில் முத்து எல்லோரும் சேர்ந்து அன்ஷிதாவை சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போதைக்கு அன்ஷிதா தான் பயங்கரமாக கத்துவாங்க. ஸோ பயங்கரமாக கத்தும்போது அவங்க பக்கமும் தப்பு வரும், நம்ம பக்கமும் தப்பு வரும். ஸோ அன்ஷிதா இருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு அன்ஷிதாவை சூஸ் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே இடையில ரஞ்சித் அண்ணனை கூப்பிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் ஒரு கேப்டனாக பாருங்கள், எங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அந்த டாஸ்க்கே பண்ண விட மாட்டேங்கிறாங்கன்னு முத்துக்குமரன் கூப்பிட்டு பொறுமையாக பேசுகிறாரு.
பேசும்போது எகெயின் வந்துட்டு அருண் வந்துட்டு இப்போ அவர் கேப்டனாக இல்லைன்னா நாங்களும் அவர் எப்படி கேப்டன் ஆக முடியும், இப்போ டாஸ்க் நடந்துட்டு இருக்கப்ப அவர் எப்படி கேப்டன் ஆக முடியும், அவர் கேப்டன் ஆனார்னா நாங்களும் அப்போ ஒர்க்கர்ஸாக இல்லாமல் இருப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே பவித்ராவே வந்து கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறாங்க, அவர் கேப்டன், அதனால் அவர் டாஸ்கில் இல்லாமல் கேப்டனாக இருக்கார், நம்மெல்லாம் டாஸ்கில் தான் இருக்கோம் அப்படின்னு பவித்ரா சொல்கிறாங்க. அவங்க டீமே கொஞ்சம் இரிட்டேட் ஆக தான் செய்கிறாங்க. கடைசி வந்துட்டு ராணுவ வந்து எங்கேயோ ஹெல்மெட் போடல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது சௌந்தர்யா. அதுக்கு ராணுவ வந்துட்டு சௌந்தர்யா கிட்ட நீ எனக்கு சாரி சொல்லு சாரி சொல்லுன்னு கேட்டுட்ருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஈக்குவாலிட்டினா என்னன்னே தெரில. அதாவது நீங்களும் நாங்களும் ஈக்குவல், அதாவது நீங்கள் பேசும்போது நாங்கள் குறுக்க வரக்கூடாதுன்னா நாங்கள் பேசும்போது நீங்களும் குறுக்க வரக்கூடாதுன்னு ஒர்க்கர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மஞ்சரி சூப்பராக ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. ஹையரார்கின்னு ஒன்று இருக்குது, ஈக்குவாலிட்டி இருக்குது, அது வேறு, பட் ஹையரார்கின்னு ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து ரியல் டைம் கம்பெனிஸ்லனா ஒரு நாள் வேலையை கட் பண்ணுவாங்க, வேலையை ஃபயர் பண்ணுவாங்க, எங்களால் இங்கே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ கண்ட்ரோல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஏதாவது பண்ணணும். மீட்டிங்லேயே நம்ம இது பண்ணும்போது சரி நம்ம ஒரு we will take it offline அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம், இப்படி இடையில நீங்கள் பேசுகிற மாதிரி பேசிகிட்டே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபைனலாக ஏதோ ஒரு முடிவுக்கு வந்து இப்போதைக்கு சமையல் பண்ணணும், சாப்பாடு பண்ணணுங்கிறதுனால அது ரஞ்சித் சார் தான் அந்த பாயிண்ட் எடுத்து வைப்பார். ஸோ சாப்பாடு பண்ணணுங்கிறதுனால எல்லோரும் சாப்பாடு வேலைக்கு வந்துடுறாங்க. அவங்க இந்த சைட்லேருந்து ஒர்க்கர் சைட்லேருந்து இந்த ஒரு worst employee best employee choose பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. ஒஸ்ட் எம்ப்ளாயி தனியாக உட்கார வைக்கிற பனிஷ்மெண்ட்டை நாங்கள் அக்செப்ட் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து முத்து இன்னொரு பாயிண்ட் எடுக்கிறாரு. அப்போ ஒஸ்ட் எம்ப்ளாயி வந்து பாத்திரம் கழுவுறீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கும் அன்ஷிதா மறுக்கிறாங்க. கடைசி அன்ஷிதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே நான் யாரும் ஒஸ்ட் எம்ப்ளாயியாக இல்லாத லெவலில் பார்த்துக்கிறேன், எல்லோரும் அவங்கவுங்க வேலையை ஒழுங்காக செய்கிற லெவலில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜெஃப்ரி வந்து சொல்லாமல் பாத்ரூம் போயிட்டார் போல இருக்குது. ஸோ பிக் பாஸ் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதனால இப்போதைக்கு அடுத்த அறிவிப்பு வர்றது வரைக்கும் ரஞ்சித் சார் வந்து சைக்கிள் மிதிக்கணும். இதுதான் இப்போதைய வரைக்கும் நடந்தது. நாளைக்கு உங்களுக்கு மிச்ச அப்டேட்ஸ் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.